ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் பதிமூன்றாவது அத்தியாயம். குண்டாவுக்கு கிராம பஞ்சாயத்தார் ஒரு சிறு நிலத்தை விவசாயம் செய்ய அளித்தார்கள். ஆணாக தயாராகுவதற்கான பயிற்சியை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த எல்லோருக்கும் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை ஒதுக்கினார்கள். குண்டா தனக்கு அளித்த நிலத்தில் சோளமும் வேர்க்கடலையும் பயிரிட்டான். அவன் தனக்கு போக இன்னும் அதிகமாகவே விளைவித்தான். எத்தனையோ வீட்டு சாமான்களை வாங்கினான். அம்மா தயாரித்து தந்த நாணல் படுக்கையில் ஹாயாக படுத்து தூங்கி கொண்டிருந்தான். குண்டாவையும் அவன் நண்பர்களையும் சிறிது காலமாக ஒரு விஷயம் அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. அது அவர்களின் ஆண்மைக்கு சவால் விடுகிறது. அவர்கள் பயிற்சிக்காக செல்வதற்கு முன்பு அவர்களுடன் சேர்ந்து சில பெண் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த நான்கு மாதங்களில் மசமசவென்று வளர்ந்து விட்டார்கள். இடுப்புக்கு கீழே நீண்ட கவுன்களுடனும் மாம் பிஞ்சுகள் அளவுள்ள இளம் மார்பகங்களுடனும் தலையையும் தோலையும் உலுக்கிக் கொண்டு ஒய்யாரமாக நடக்கிறார்கள். இந்த பெண் பிள்ளைகள் தம்மை விட பத்து வயது அதிகமுள்ள ஆண்களின் பார்வையை தன் பக்கம் இழுப்பதற்காக ஏன் இப்படி வளைய வளைய வருகிறார்கள் என்பது குண்டாவையொத்த பையன்களுக்கு புரியவில்லை. அவர்களின் ஒய்யாரங்களும் சேஷ்டைகளும் அவர்களுக்கு அறவே பிடிக்கவில்லை. அவர்களையும் அவர்களை பார்த்து ஏங்கும் ஆண்களையும் பொருட்படுத்தக்கூடாதென்று கடைசியில் முடிவு செய்து கொண்டார்கள். வாலிப பருவம் குண்டாவுக்கு கிளுகிளுப்பூட்டி கொண்டிருந்தது. உடலின் உணர்ச்சிகளை தோற்றுவிட்டு கொண்டிருந்தது. பெரியவர்கள் பேசிக்கொள்ளும் பேச்சுக்கள் செவிகளில் சென்று உடலுறவு சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. அவனுக்கு இனிமையான கனவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. குண்டா ஓர் அழகான இளம்பெண்ணை திருமணம் செய்து கொண்டானாம். மணப்பெண்ணை மற்ற பெண்கள் அனைவரும் அவன் அறைக்குள் தள்ளி மூடினார்கள். அந்த பெண்ணிற்கு நீண்ட கழுத்து, வெறியூட்டும் கொள்ளை அழகு. அவளுடைய நீண்ட கழுத்தை புகழ்ந்து குண்டா ஒரு பழைய காதல் பாட்டை பாடினான். குண்டா அதிர்ச்சி அடைந்து விழித்து கொண்டான். அவன் முதலில் பயந்து விட்டான். பிறகு குதூகலமடைந்தான்.
அத்துடன் வெட்கமடைந்தான். பின்னர் வெட்கம் போய் மகிழ்ச்சி மூழ்கியது. கடைசியில் அந்த மகிழ்ச்சியின் இடத்தில் பெருமை தலை தூக்கியது. தனக்கு மட்டும்தான் இப்படி ஆயிற்றா, அல்லது தன் நண்பர்களுக்கெல்லாம் கூட இந்த அனுபவம் ஏற்பட்டதா? தனக்கு தவிர மற்ற எவருக்கும் இவ்வாறு ஆகியிருக்க கூடாதெனவும் விரும்பினான். இதிலும் கூட தானே முதல்வனாக இருக்க ஆசைப்பட்டான். மற்றவர்களை இந்த விஷயத்தில் ஒன்றும் கேட்க முடியாதென்பதும் அவனுக்கு தெரியும். ஏனெனில் இப்படிப்பட்ட அந்தரங்க விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள இயலாது. இறுதியாக அவன் களைப்புடனும் ஆனந்தத்துடனும் நன்றாக தூங்கி போனான். குண்டாவுக்கு ஊரில் உள்ள அனைவரையும் தெரியும். அவனுக்கு கை நிறைய வேலைகள் இருக்கிறது. பாசமுள்ள பெற்றோர்களும் ஆசையுள்ள தம்பிகளும் இருக்கிறார்கள். நண்பர்களோ ஏராளம். ஆனாலும் அவன் இப்போதெல்லாம் தான் தனிமையிலே வாடுவதாக கருதுகிறான். அடிக்கடி வெறுப்பும் விரக்தியும் தோன்றுகின்றன. எங்கேயாவது சென்று திரிந்து வர வேண்டும் போல் இருந்தது. ஒரு நாள் காலை வயலில் இரவு காவல் இருந்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவனுக்கு அறிமுகமில்லாத மூன்று வழிப்போக்கர்கள் எதிர்பட்டார்கள். அவர்கள் பர்ரா கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடையது ஃபெலுஃப் இனம். அது மாண்டிங்கா இனத்திலிருந்து பிரிந்து போன ஒரு கிளையாகும். அவர்கள் வெகு தொலைவிலிருந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் குண்டா என்ன செய்தி என்று கேட்டான். தாங்கள் தங்கத்தூள் சேகரித்து வர சென்று கொண்டிருப்பதாக கூறி அவனையும் தங்களுடன் வரும்படி அழைத்தார்கள். எந்த திசையில் எந்தெந்த ஊர்களின் வழியே தாங்கள் பயணம் செய்யப் போவதையும் அவர்கள் கோடுகள் வரைந்து காண்பித்தார்கள். அவர்கள் சென்றுவிட்ட பிறகு குண்டா அப்பாவை சம்மதிக்க வைத்து லாமினையும் கூட்டிக் கொண்டு புதிய நண்பர்கள் குறிப்பிட்ட வழியிலேயே புறப்பட்டான். ஓர் இரவு இரவு பகல் பயணித்து களிமண் குழிகளை அடைந்தான். அங்கே ஜப்பூரில் அவன் சந்தித்த அம்மூவரும் கூட இருந்தார்கள். நீ தவறாமல் வருவேன்னு தான் நினைச்சோம் என்றார்கள் அவர்கள் மகிழ்ச்சியாக. மறுநாள் விடிந்ததும் குண்டாவும் லாமினும் புதிய நண்பர்களுடன் வேலையில் இறங்கினார்கள். களிமண்ணை நன்றாக தூளாக்கி தம்முடன் கொண்டு வந்திருந்த சுரக்காய் குடுவைகளில் போட்டு நிறைய தண்ணீர் ஊற்றி மேலும் கீழும் நன்றாக குலுக்கினார்கள். மண் கலந்த நீரை கீழே கொட்டிவிட்டு தங்கத்தூள் குடுவையின் அடியில் சேர்ந்திருக்கிறதா என உன்னிப்பாக கவனித்தார்கள். கைகள் வலித்தாலும் நாள் பூராவும் இந்த வேலையை செய்தார்கள். அடியில் நின்ற தங்கத்தூளை புறாக்களின் இறகுகளால் தயாரிக்கப்பட்ட கூட்டில் கொட்டி பஞ்சால் கவனமாக அடைத்தார்கள். அப்படிப்பட்ட ஆறு கூடுகளை நிரப்பினார்கள். அந்த புதிய நண்பர்கள் தங்கம் தேடுவதை முடித்துக்கொண்டு யானை தந்தங்களை தேடி மேற்கொண்டு பயணம் தொடர தயாரானார்கள். அவர்கள் குண்டாவை தம்முடன் வரும்படி அழைத்தார்கள். அவனுக்கும் போக விருப்பம்தான் என்றாலும் லாமினை பார்த்து அம்முயற்சியை விட்டுவிட்டான். அவர்களிடம் அன்பான விடைபெற்று சகோதரர்கள் இருவரும் வீட்டை நோக்கி புறப்பட்டார்கள். இருவரும் நலமாக ஊர் திரும்பினார்கள். கிராமத்தவர் எல்லோரும் குண்டாவை பாராட்டினார்கள். அக்கம் பக்கத்து பெண்கள் பின்டாவின் அதிர்ஷ்டத்தை புகழ்ந்தார்கள். இனி பின்டா ஒரு பசுமாட்டையே விலைக்கு வாங்கலாம் என்றாள் ஒரு பாட்டி. பின்டா மூத்த மகனை பார்த்து பெருமைப்பட்டாள். அவனும் அம்மாவை அன்புடன் பார்த்தான். அவன் பயிற்சி முகாமிலிருந்து திரும்பியதிலிருந்து இருந்து வந்த பாராமுகமும் மறைந்துவிட்டது. அவன் இப்போது அடிக்கடி தாயின் குடிசைக்கு சென்று வருகிறான். அம்மாவிடம் பெண் பார்த்து கொள்கிறான். அவள் வீட்டு வேலையில் மூழ்கியிருக்கும்போது தம்பிகளை வெளியிலே கூட்டி போய் வருகிறான்.
ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.